ஹாய், ஹலோ, வணக்கம். சோனியாவின் குரல்லேருந்து நான் உங்கள் சோனியா. சரி, பிக் பாஸ் பற்றி பேசுவோமா? நான் திரும்பி வந்துட்டேன், திரும்பி வந்துட்டேன்னு சொல்லு கவ்வாலிடா அப்படின்னு நம்ம சேது சார் இறங்கிட்டாரு, திரும்பி வந்துட்டாரு. So he's back with bang. So இந்த வாரம் I'm so happy. ஏதோ ஒரு இடத்துல கொஞ்சம் சாலிடாக பேசின மாதிரி, கொஞ்சம் நல்லா கேள்வி கேட்ட மாதிரி, கொஞ்சம் எல்லாரையும் கொஞ்சம் நல்லாவே ரோஸ்ட் பண்ண மாதிரி. அப்பயும் சிலர் வந்து அந்த நிறைய கேள்விகளுக்கு பதில் சொல்லாமையும் இன்னமும் அந்த மாதிரி பேந்த பேந்த முழிச்சுக்கிட்டு சுத்தல்ல விடுறது பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. என்ன கேள்வி அந்த ஆன்சர் டு the பாயிண்டே இல்லாமல் இருக்கிறது வந்து இன்னமும் நடந்துட்டு தான் இருந்தாலும் he did his job, it was nice, he's back. So அந்த திரும்பி வந்துட்டேன்டான்னு சேது சார் சொன்ன அந்த ஒரு பேங்கோட ஆரம்பிப்போம். இந்த வாட்டி வந்து எனக்கு இந்த டாஸ்க்லேயே வந்து ஒரு மாதிரி கொல கொல கொலகலா கொல கொல கொலகலான்னு தான் இருந்தாங்க. ராஜாவோடதாக இருக்கட்டும், ராணியாக இருக்கட்டும், ராஜா கீன்னு இழிச்சுக்கிட்டு வடிவேல் சார் காமிச்ச ஒரு கெத்து கூட காமிக்காம காமெடி ராஜா தான் வடிவேல் சார். அவர் ஒரு கெத்து காட்டுவார், அந்த கெத்து கூட இல்லாம தான் ராணவ உட்காந்துட்டு இருந்தாங்க. அதை விட இந்த சாச்சனா, ஐயோ அவளை வந்து இங்கே தான் பிடிச்சிட்டு வந்து டப்புன்னு ராணியா உட்கார வச்சா இதுக்கு மேலே வாய்ப்பே கிடைக்காத முடிஞ்ச அளவுக்கு ஆட்டிடியூட் காமிக்கிறாள தவிர்த்து என்ன பண்ணணுமோ அந்த விஷயங்கள் எல்லாம் பண்ணாம இருந்தது. ரொம்ப பிஹேவியரே ரொம்ப மோசமா இருந்த மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. லைக் மோசமானா treating people with not a solid respect and அந்த ஒரு டெக்கோரம் மெயின்டைன் பண்ணாத மாதிரி தான் இருந்துச்சு. இந்த டாஸ்க் கொடுக்கறதுல மஞ்சரி ஆரம்பிச்சதுல இருந்து டாஸ்க் பிரச்சனை டாஸ்க் பிரச்சனை இனிமே இல்லைன்னு வச்சுக்கோங்க. டாஸ்க் பிரச்சனைன்னு ஒன்று முடிஞ்சதுக்கு அப்புறத்துல இருந்து மஞ்சரி வந்து ரொம்பவே வந்து ஒரு ரூடான ஆளு. அவங்க என்ன கேள்வி கேட்டாலும் அந்த கேள்வியோட பதில்களும் அவங்க அவ்வளோ ஒரு திமிரா பயங்கர ஒரு ஆட்டிடியூடோட தான் அவங்க ஃபேஸ் எப்ப பார்த்தாலும் அவங்க ஃபேஸ்ல ஒரு ஆட்டிடியூட் இருந்துட்டே இருக்கு. இவங்க கேள்வி கேட்குறாங்க, இவங்களுக்கு நம்ம சொல்லணுமா அந்த மாதிரி. ஸோ எனக்கு அது மஞ்சரி கிட்ட எனக்கு கொஞ்சம் ரூடாவே படுது, எனக்கு அது பிடிக்கல. அவங்க ஒரு டாஸ்க் கொடுக்குறாங்க, அந்த ஒரு டாஸ்க்ல தப்பு பண்ணிட்டு அந்த அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க தெரியுமா, அந்த அக்செப்டன்ஸே இல்லை. சரி, தப்பு தப்புன்னு தெரிஞ்சிருச்சு, மன்னிப்பு கேட்கணும், அது போன வாட்டியே நடந்துச்சு, அதுக்குமே ஒன்றும் அந்த ஆரம்பிச்சதுல இருந்து அவங்க அந்த ஸ்டார்ட் பண்ணும்போது அப்போ அவங்க கேப்டனே இல்லை, கேப்டன் ஆகிறதுக்கு முன்னாடி அவங்க அதை பண்ணாங்க. அப்பவும் அதை அவங்க அதை பத்தி கவலைப்படவே இல்லை. திருப்பி அந்த பிரச்சனை நடந்துச்சு, அதை பத்தி கவலைப்படவே இல்லை. ஒரு சாரி கேட்க மாட்டேங்கிறாங்க. இதில் திருப்பி அவங்கள வந்து அவங்க வந்து தளபதியா இருக்கும்போது ஃபுல் டைம் ஒன்று தளபதியா இருக்காங்க, இல்லைன்னா வந்து கேப்டன் டு the girls டீமா இருக்காங்க, captain to the whole big பாஸ்க்கு இல்லை, அவங்க captain to the girls team மட்டும் இருக்கிறாங்க. இவங்களுக்கு மட்டும் ஃபேவர் பண்றாங்க, இவங்களுக்கு மட்டுமே எல்லாமே பண்ணிட்டே இருக்காங்க. அதே மாதிரி அந்த போய் வைக்கிறது வேலை எதுவுமே ஒரு ஆக்சுவலி இந்த ராஜா டாஸ்கெல்லாம் முன்னாடி கொடுத்த டாஸ்கே தான் ரிப்பீட் பண்றாங்க. ஸ்கூல் டாஸ்கா இருக்கட்டும், ராஜா டாஸ்கா இருக்கட்டும். பட் I think முன்னாடி கண்டஸ்டன்ஸ் எல்லாம் இதை வந்து கொஞ்சமே நல்லா இவங்க வந்து இந்த பல நெகட்டிவா, அதாவது வெளியில பிக் பாஸ் விட்டு வெளியில போனவங்களு நிறைய பேர் வந்து கொஞ்சம் நிறைய பேருக்கு நெகட்டிவ் கமெண்ட்ஸும் நெகட்டிவான விஷயங்கள் அவங்க ஃபேஸ் பண்ண வேண்டி வந்திருக்கு, கொஞ்சம் பிரபலமான நிறைய பேருக்கு. ஸோ அதனால என்னமோ தெரியல, the everybody most of them want to be in good books. அதனால அவங்க அவங்களோட செல்ஃபை காமிக்காம ரொம்ப சேஃப் கேம் தான் ஆடிட்டு இருக்காங்க எல்லாருமே, நிறைய பேர். அண்ட் கொஞ்சம் பேர்கிட்ட ஒரு ஆட்டிடியூட் இருக்கு, ஒரு அமிக்கபிளா இல்லைன்னா ஒரு ஹம்பிளா மற்றவங்க கூட அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகணுன்ற ஒரு எண்ணமே இல்லாம இருக்காங்க. ஜாக்லின்லாம் பாத்தீங்கன்னா ஒரு ஆள் ஒரு யாராவது ஒருத்தர் பிடிச்சிக்கிறாங்க, அவங்க கிட்ட தொங்கிட்டே இருக்கிறாங்க. அடுத்தது வந்து அவங்க போயிடுறாங்க, உடனே அடுத்த ஆளை ரெடி பண்ணிடுறாங்க. வர்ஷினி பிடிச்சிக்கிறாங்க, இப்போ வர்ஷினி போயிட்டாங்க, இனி இப்போ அடுத்தது யாரை பிடிப்பாங்கன்னு தெரியல. யாராவது ஒருத்தரை பிடிச்சிக்கிட்டு அவங்க கிட்ட அவங்கள ஜஸ்டிஃபை பண்ணிக்கிட்டே உட்காந்துட்டு இருக்காங்க. I don't know, அது எனக்கு ஒன்றும் பெருசா ஒரு நல்ல கேமாவே படலை. இவங்க எல்லாருமே வந்து தொண்டையை பிடிக்கிற மாதிரி ஒரு பாயிண்டே கிடைக்க மாட்டேங்குது. ஒன்று முக்கியமான பாயிண்ட் என்ன, இந்த வாட்டி பிக் பாஸ்ல எனக்கு தெரிஞ்ச ஒரு சுவாரஸ்யம் குறையறதுக்கான மிகப்பெரிய மிஸ்டேக் எனக்கு தோன்றது என்னன்னா, நிறைய பேர் வந்து டூ மச் ஆஃப் க்ரௌட். அந்த டூ மச் ஆஃப் க்ரௌடுனாலே என்னமோ தெரியல, நிறைய பேரோட மிஸ்டேக்ஸ் வந்து தெரியாம போகுது, நிறைய பேரோட கேம் தெரியாம போகுது. பின் எல்லாருமே கேம் பிளானோட விளையாடுறாங்க, எல்லாருமே சேஃப் கேம் விளையாடுறாங்க, எல்லாருக்கிட்டையுமே வந்து ஒரு இது இருக்கு. கம்மிங் டு சாச்சனா, சாச்சனா வந்து எனக்கு தெரியல, அந்த புள்ள ரொம்ப ரொம்ப சில்லியா இருக்கு. ரொம்ப அந்த பொண்ணு அதாவது அதோட நான் தான் சொன்னேனே, குழந்தைத்தனமா இருக்கிறவ வந்து வயதை மீறி பேச்சும் வயதை மீறி தனக்கெல்லாம் தெரியும் எல்லாத்துலயும் அந்த ஒரு ஹம்பிள்னஸும் இல்லாம என்னை அதே மாதிரி. ஆனா எல்லார்கிட்டயும் பேம்பரு, என்ன அழுக, ஐயோ ஐயோ ஒரு சொட்டு கண்ணீர் நம்மளுக்கு வரல. அது அழுதோன்னா ஐயோ ராமா, இந்த கிண்டர் கார்டன் சைட்ல எல்லாம் சில குழந்தைங்க கேன்னு கத்துனோடனே நம்ம அந்த ஏரியா விட்டே ஓடிடுவோம். என்னதான் குழந்தையா இருந்தாலும் ரொம்ப காய்ச்சன்னு கத்தி அழுதா நம்மளுக்கே குழந்தையா இருந்தா கூட பிடிக்காம போயிடும்ல. அதுதான் அந்த சாச்சனாவை பார்த்தா தோணுது. இப்படி ஒரு அழுகன்னா அழுக, ஐயோ இரிட்டேட்டிங்கா இருந்துச்சு. தயவு செஞ்சு அந்த பிள்ளைக்கு வந்து மனநல வந்து ஏதாவது பாதிக்கப்பட்டுரும் இந்த மாதிரி இருந்துச்சு. ஒன்று போய் யார்கிட்டயாவது பேம்பர் பண்ணதுக்கு ஆறு ரெண்டு மூணு பேரை செலக்ட் பண்ணி வச்சிருக்கு, அவங்க கிட்ட போயிட்டு பேம்பரிங் எதிர்பார்க்குது. இங்க வந்து பேம்பரிங்காக வரல. அதே மாதிரி அவளை நிறையவே சேவ் பண்றாங்க. கூட இருக்கவங்களே வந்து அவ குழந்தை, அவ சொன்ன விஷயத்த சொல்லாம அவ மாத்தி மாத்தி பேசுறா, நிறைய மாத்தி பேசுறா. சொன்னதை சொல்லலைங்கிறா, செஞ்சதை செய்யலைங்கிறா. அதை யாரும் கேள்வி கேட்க மாட்டேங்க. ஒரு சக கண்டஸ்டன்ட்டாவே அவளை ட்ரீட் பண்ண மாட்டேங்கிறாங்க. அவகிட்ட எல்லாருமே வந்து பாவம் போனா போது போனா போது அந்த மாதிரி பாக்குறாங்க. இல்லைன்னா பின்னாடி போய் பேசுறா. அதுக்கு அவளுக்கு விளையாட விட்டு விளையாடுறதுக்கு அவளுக்கான ஈக்குவல் ஸ்பேஸ் கொடுக்குறாங்கன்னா அவளுக்கு வந்து சொல்ல வேண்டியதை ஸ்ட்ரெயிட்டா ஃபேஸுக்கு சொல்லணும், அப்பதான் அது தெரியும். அது ஹர்ட் ஆனாலும் எனக்கு பிரச்சனை இல்லைன்னு தான் நினைக்கிறேன். இப்போ ஒரு விஷயத்த தவறு பண்ணியிருக்கா, அது அவ்வளோ தெரியுது. அது ஜெஃப்ரி வச்சு அவ ஆடினது தப்புன்னு தெரியும் போது அந்த தப்பை வந்து அவ உணரணும்ல. ஒரு ஆட்டிடியூடோட ஒரு வன்மத்தோட கிரட்ஜோட பண்ற இடம் கிடையாது பிக் பாஸ். எல்லாரோடையும் அமிக்கபிளா அதே டைம்ல உன் திறமையும் காட்டக்கூடிய இடம் தான் இந்த பிளாட்ஃபார்ம் யூஸ் பண்ணணும். நீ வந்து உன் கிரட்ஜு வச்சுட்டு யாரோட அப்படி பழகக்கூடாது. யாருமே வாழ்க்கையில் கிரட்ஜோட யாரும் எந்த விஷயமா இருந்தாலும் கிரட்ஜு, ரிவெஞ்சு இதெல்லாம் வேஸ்ட். இதெல்லாம் உலகத்தில் வாழ்க்கையில் வரவே கூடாது. யாருக்கும் யார் மேலேயும் கிரட்ஜும் வரக்கூடாது. ரிவெஞ்ச் ஆட்டிடியூட் வேஸ்ட்டு. இதெல்லாமே வந்து வாழ்க்கையில் ப்ராக்டிஸ் பண்ண வேண்டிய விஷயம். நம்ம எல்லாருமே ப்ராக்டிஸ் பண்ண வேண்டிய விஷயம். ரிவெஞ்ச் எடுத்து ஒரு யூஸும் கிடையாது. வாழ்க்கையில் இன்ன இன்னைக்கு நாளைக்கு என்னென்ன நடக்கும், என்னென்ன யார் இருப்பா, எதுவுமே யாருக்குமே தெரியாது. ஸோ இதெல்லாமே ப்ராக்டிஸ் பண்ண வேண்டிய விஷயத்த ஒரு தப்பு பண்ணியிருக்கான்னா அது வந்து ஸ்பேஸ் கொடுக்கணும். சேது சார் கேட்கும்போது எல்லாரும் ரவுண்டு கட்டி குறை சொல்கிறாங்க. ஆனால் அடுத்த செகண்டே போயிட்டு செல்லம் கொஞ்சம் ஐயோ அம்மா தாயேன்னு போகிறாங்க. இதுவும் கத்துற கத்துக்க ஐயோ கடவுளே. அவங்க அம்மா அப்பா வெளியில இருந்து பார்க்கும்போது அது அவங்களுக்கு அவ்வளோ வேதனையாக இருக்கும், நம்ம குழந்தை உள்ள இப்படி ஓன்னு அழுவுதேன்னு. ஸோ அதனால் பாவம், அதனால தயவு செஞ்சு ஓட்டு போடாமல் அந்த பிள்ளைய வந்து அமுச்சு விடுங்க. பாவம், அது வந்து ரொம்ப கஷ்டப்படுது உள்ள. இவ்வளோலாம் மனசு க வருத்தப்படுற மாதிரி ஒரு நிலைமை வரக்கூடாது எந்த குழந்தைக்கும். ஸோ அந்த குழந்தைய வந்து வெளியில் விடுங்க. அது கொஞ்சம் ஸ்கூலில் போயிட்டு படிச்சுக்கிடுச்சு வளர்ந்துட்டு அதுக்கப்புறமா வரட்டும். அப்புறம் ஜாக்லின், ஜாக்லினோடது வந்து இப்போ இன்னொரு வேலை வேற ஆரம்பிச்சிருக்காங்க. எதுக்கு இந்த வேலைன்னு தெரியல. மெயினாக ஜாக்லின் தான் அதை பண்ணுறாங்க. ஒரு ஆர்கானிக்காக ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா பரவாயில்ல, அவளுக்கு பிடிக்கும்னு சொல்லியிருப்பா போல இருக்கு. அதுக்காக கஷ்டப்பட்டு எல்லா பத்து பேர் இருக்கும்போது அதை பற்றி சொல்லி ஒரு லவ்வை க்ரியேட் பண்ணி, இது மாதிரி நிறைய முன்னாடி காலம் எயிட்டிஸ் நைன்டிஸ்லேருந்தே நிறைய நடந்திருக்கு. ஒரு ரெண்டு பேர் டூ பீப்புளுக்கு லவ்வே இருக்காது. ஆனால் கூட இருக்கவங்களே இல்லை நீ பார்த்தல, நீ அவங்களோட பேசினல, உனக்கு அவன் மேலே பிடிக்கும் தானே அப்படின்னு சொல்லி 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 ஒரு லவ்வை க்ரியேட் பண்ணி அதனால அவங்க லவ் ஆகி அதனால அவங்க கல்யாணம் பண்ணி அதனால அப்புறம் டிவோர்ஸ் பண்ணிடுவாங்க. அதனால் பேசிக்காக அவங்களுக்கு லவ்வே இருக்காது. அந்த மாதிரி இதில் வந்து தேவையே இல்லாமல் வந்து கொஞ்சம் ஒரு சின்னதாக ஒரு பிடிக்கும் போல இருக்குது. அது அவங்கள விட்டு அவங்களே அதை டீல் பண்ண விட்டால் அது ஒரு வேளை நல்ல ஒரு ஒரு லவ் ஆர்கானிக்காக வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா அது லவ் இல்லாமல் அப்படியே அந்த இது போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் அது வந்து எங்களுக்கு ஆடியன்ஸாக பார்க்கும்போது ஒரு சுவாரஸ்யமாக இருக்கணும்னா அதை ஆர்கானிக்காக விடுது. இதுங்க வந்து உட்காந்து உட்காந்து ஃபிட்டிங் பண்ணிக்கிட்டே இருக்குதுங்க. ஐயோ ஆ ஊன்னு சொல்லிட்டு அது என்னமோ எனக்கு அவ்வளோவா அதில் பெரிய உடன்பாடே பிடிக்கல எனக்கு அது அவ்வளோவா. மற்றபடி நல்லவங்களாம் ரொம்ப நல்லவங்களாவே இருக்காங்க. இந்த ரஞ்சித் சார்லாம் இன்னமும் வந்து அவர் அப்படியே தான் இருக்கிறாரு. இன்னமும் வந்து யாருக்கும் பாதகம் இல்லாமல் ஒரு ஓப்பன் நாமினேஷன் பண்ணும்போதும் அதுக்கு ஒரு காரணத்தை சொல்லி யாருக்காவது ஏதாவது கொடுக்கும்போது தங்கம் நீ பண்ணிக்க பார்த்துக்கம்மா, இதனால நீ திருந்துமா, அவருக்கு ஏதாவது ஒன்று சொன்னால் இதை வச்சு நான் திருந்தினேன், மற்றவங்களுக்கு சொன்னால் அதை வச்சு அவங்க திருந்தணும், இந்த பாயிண்டே தான் சொல்லிகிட்டே இருப்பாரா கடைசி வரைக்கும். ஒரு ஒரிஜினலாக என்ன ஏதுன்னு யாரோட ஒரிஜினலுமே தெரியாத ஒரு பிக் பாஸ் இதுதான். இந்த சீசன் வந்து ஒரு யாரை பற்றி கெஸ் பண்ண முடியாமே சீசன் முடிஞ்சிருப்பாங்க. ஆல்ரெடி ஃபிஃப்டி டேஸ் ஆயிடுச்சு. இன்னும் யாரை பற்றியும் கண்டுபிடிக்க முடியாமல் இது முடிஞ்சிருமோன்னு எனக்கு தெரியல. I don't know. So நம்ம பார்ப்போம் என்ன பண்ணலான்னு. இன்னும் கொஞ்சம் கூட பார்த்துட்டு நான் மீதியை சொல்கிறேன்.